மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் குவைத் நாட்டின் மங்காப்பு என்ற இடத்தில் 4 மாடி கட்டடத்தில் 195 தொழிலாளர்கள் தங்கி பணிபுரிந்து வந்த சூழ்நிலையில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து உள்ளார்கள். 50க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதில் தமிழகத்தை சார்ந்த 5 நபர்கள் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று தமிழ் சங்கங்கள் மூலமாக தான் அந்த செய்தியை நாம் இதுவரையிலும் கேட்டு பதிவு செய்திருக்கிறோம். தூதரங்கத்தின் மூலமாக இன்னும் அதிகாரப்பூர்வமாக யார் யார் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை நபர்கள் என்று அதிகாரப்பூர்வமாக இன்னும் சொல்லவில்லை. அதை கேள்விப்பட்ட பிறகு அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் துறைக்கு அங்கே பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற அந்த உதவிகளும் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இறந்தவர்களுடைய உடலை உடனடியாக மீட்டு அவர்களுடைய குடும்பத்தாரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். மற்றவர்கள் அச்சப்படுவதை தவிர்க்கின்ற வகையில் அவர்களுக்கு தைரியத்தை சொல்ல வேண்டும். தமிழக அரசு மூலமாக நிச்சயமாக உறுதியாக உலகமெங்கும் வாழ்கிற தமிழர்கள் வாழ்வாதாரத்துக்கு சென்றிருக்கிற பல்வேறு தமிழர்களை நம்முடைய அரசாங்கம் எப்படி தொடர்ந்து காப்பாற்றி வருகிறதோ அதேபோல் குவைத்தில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டுள்ள தமிழர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று துறைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை சொல்லியுள்ளார்கள்.
குறிப்பாக இந்த தகவல் வெளியானதுக்கு பின்பாக பலரும் குவைத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய கணவர், பணியில் இருக்கக்கூடிய கணவரோ உறவினரோ தொடர்பு கொள்ளும்போது தொடர்பு எண் கிடைக்கல அப்படின்றாங்க. இது மாதிரி யாராவது உங்கள் தமிழகத்தில் இருக்க தொடர்பு கொண்டு கேட்குறாங்களா?
நிச்சயமாக எங்களிடத்தில் தொடர்பு எண் நாங்கள் அதாவது இந்தியாவிற்குள் இருக்கிறவர்களுக்கும் ஒரு எண்ணை கொடுத்து இருக்கிறோம், வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கும் ஒரு எண்ணை கொடுத்து இருக்கிறோம். அந்த எண் இருக்கிற காரணத்தினால் அடிக்கடி அவர்கள் தொடர்பு கொண்டு அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். துறை சார்பாக சில பேர் அச்சப்பட்டார்கள், எங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அங்கே தான் வேலை பார்க்கிறார்கள், அவர்கள் அதில் இருக்கிறார்களா என்று விசாரித்து சொல்லுங்கள் என்ற செய்தியும் கேட்கப்பட்டது. அவர்களுக்கு அந்த 4 மாடி கட்டடங்களில் 195 பேர் இருப்பதை தவிர மற்றவர்களுக்கு எந்த விதமான அந்த பாதிப்பு இல்லை என்பது அவரிடத்திலையும் சொல்லப்பட்டு இருக்கிறது. எனவே தொடர்ந்து தொடர்புக்கு வருகிறார்கள். அவர்களுக்கும் அந்த தெளிவான ஒரு நிலையை நாம் எடுத்து சொல்லி வருகிறோம்.
குறிப்பாக இந்திய தூதரகத்தோட தொடர்போ அல்லது குவைத்தில் இருக்கக்கூடிய தொடர்புகளுக்கு எப்படியான நடைமுறைகளை வந்து தமிழ்நாடு அரசு கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கு?
தமிழக அரசு பொறுத்தவரையிலும் உலகமெங்கும் வாழ்வாதாரத்துக்கு சென்று இருக்கிற தமிழர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அயலகத்துறையே உருவாக்கப்பட்டது. இந்த துறை உருவாக்கப்பட்ட பிறகு ஒவ்வொரு நாட்டினுடைய அந்த நிலையும் தொழிலாளர்களுடைய அந்த செயல்பாடிலும் உத்து கவனித்து அந்த தூதரகத்தின் மூலமாக பாதுகாப்பான நிலை அவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்பது தமிழக அரசு, அதிலும் குறிப்பாக முதலமைச்சர் ஒவ்வொரு சம்பவங்களையும் எந்த நாட்டில் ஏற்பட்டாலும் அது உடனடியாக தீர்வு காணுவதற்காக அவர் மேற்கொள்ளுகிற முயற்சிகள் எல்லா இடத்திலையும் இன்றைக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் இருக்கிறது. தூதரங்கத்தின் மூலமாக துறை சார்ந்த ஒரு செயல்பாடை அவர்களும் வரவேற்கிறார்கள். தமிழகத்திலிருந்து ஒரு சின்ன செய்தியாக எந்த நாட்டில் நடந்தாலும் தூதரகத்தில் அணுகுகிறார்கள். முறையாக அதை கேள்விப்பட்டு அதுக்கு உரிய நடவடிக்கை உதவிகளை தமிழக அரசு செய்து வருகிறது என்பது தூதரங்கமும் அறிந்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.